நல்ல பணக்காரனான ராமையா அவரோட பொண்ணுங்களுக்கு மட்டும் செலவு பண்ணவே மாட்டாரு. இதே நினைச்சுதான் அவங்களோட மனைவி சாவித்திரியும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு,
என்ன சாவித்ரி, ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னாச்சு? என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்ன?
ஆமாங்க, நானும் ரொம்ப நாளா உங்ககிட்ட பேசணும் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்களும் உங்க பொண்ணுங்களும் தான் எப்பயும் பிஸியா இருக்கீங்க. உங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கைய பத்தி தான் எப்பயும் யோசனை. பெரியவ வெண்ணிலா, சின்னவ ஹாசினிக்கு நீங்கன்னா புயிரு. எப்பயும் நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் எதுக்கு வேற உங்ககிட்ட வந்து ஏதாவது சொல்றதுக்கு?
இப்ப எதுக்கு இந்த பேச்செல்லாம்? முதல்ல நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அத சொல்லு.
ஏங்க, அதுக்கு இல்லைங்க, நிறைய பணம் இருக்கு. ஆனா ஏன் குழந்தைங்களுக்கு நீங்க செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஓ, இதுதானா? இது சின்ன விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு நீ இவ்ளோ மண்டைய போட்டு குழப்பிக்கிற?
என்னங்க, உங்களுக்கு இது சின்ன விஷயம்தான், ஆனா எனக்கு தான் இது பெரிய விஷயம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரச்சனையா ஆக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான், வீடு ரெண்டாயிடும். அப்புறம் பேசலாம். பொண்ணுங்க வராங்க பாருங்க, அவங்கள முதல்ல கவனி
அப்படின்னு அவங்கள நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க ஹாசினியும் வெண்ணிலாவும் வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்து பொறிச்சு போனாரு ராமையா. பொண்ணுங்களும் அம்மாவை பார்க்காம அப்பா கிட்ட தான் வந்து நின்னாங்க. அவங்க கிட்ட, என்னம்மா அம்மான்னு ஒருத்தி இருக்கேன்றது உங்க ரெண்டு பேருக்கும் ஞாபகம் இருக்கா இல்லையா? இல்ல மறந்துட்டீங்களா?
இப்ப எதுக்கு குழந்தைங்களை வந்தது வராதமா இப்படி கேக்குற?
ஏங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க. நீங்களா இவங்கள 10 மாசம் சுமந்து பெத்தீங்க? நான் தானே பெத்தேன். இவங்களுக்கு நாளைக்கு குழந்தை பிறக்கும் போது என் அருமை தெரியும் அப்படின்னு சாவித்திரி அம்மா புலம்பிக்கிட்டு இருக்கும் போது உடனே ஹாசினி வெண்ணிலா ரெண்டு பேரும் அவங்கள சமாதானப்படுத்தி சாவித்திரிய சிரிக்க வச்சாங்க. அம்மா, உன் கூட தானம்மா நாங்க விளையாடுறோம், வேற யார் கூட? நீ என் தங்க அம்மா, நீ என்னோட வெள்ளி அம்மாமா. இது என்ன பைத்தியமோ புரியல. பெரியவளுக்கு எப்பயும் தங்கத்து மேல பைத்தியம், சின்னவளுக்கு வெள்ளி மேல பைத்தியம், என்னவோ. அம்மா, ஏமா அப்பா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லி டென்ஷன் ஆக்குற? உனக்கு இது பிடிச்சிருக்கா என்ன? அப்பாவை தான் டென்ஷன் ஆக்குற எப்ப பார்த்தாலும். அப்பா, இந்த தடவை என் பர்த்டே வருதுல, இந்த தடவை எனக்கு நல்ல நகை செஞ்சு கொடுங்க.
ஆ, வெள்ளி நகை தானே வேணும், எனக்கு தெரியுமா.
ஆமாப்பா.
ஆனா ஹாசினி, நான் சொல்றத நல்லா கேளு. இப்ப என் வியாபாரத்துல பெரிய நஷ்டம் வந்துருச்சு. என்னால பெருசா எதுவும் சம்பாதிக்க முடியல இந்த நேரத்துலமா. அத நீ புரிஞ்சுக்கோ.
என்னங்க, என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்க கிட்ட ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பொண்ணுங்களா, நீங்க கிளம்பி காலேஜ்க்கு போங்க, உங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன்
சாவித்ரி, நான் சொல்றத நம்பு. இந்த விஷயத்த நான் உன்கிட்டயே சொல்லல. பொண்ணுங்க எல்லாம் இன்னைக்கு இங்க தானே இருக்காங்க. உங்ககிட்ட நிறைய விஷயங்களை நான் சொல்லணும், கொஞ்சம் கேளுங்க
அப்படின்னு சொல்லிட்டு ராமையா கொஞ்சம் சோகமா உட்காந்தாரு. கொடுக்கறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா வெண்ணிலா ராமையாக்கு. தண்ணி குடிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப சோகமா உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் பரபரப்பா இருந்த வீடு ராமையா இப்படி உட்கார்ந்துருக்கத பார்த்து அவங்களும் என்னவோ ஏதோன்னு பதறி போனாங்க.
என்னங்க, எப்படிங்க இந்த மாதிரி ஆச்சு? நீங்க வியாபாரத்துல ரொம்ப நல்லா பண்ணுவீங்களே, திடீர்னு எப்படி நஷ்டம் ஆச்சு? ஏதோ ஜோக் அடிக்கிறீங்கன்னு நினைச்சா சீரியஸாவே சொல்லியிருக்கீங்க போல இருக்கே. இது வரைக்கும் நான் உங்களை இப்படி பார்த்ததே இல்லை.
சாவித்ரி, இவ்வளோ நாள் என் மேல எந்த தப்பே இல்லாம ரொம்ப நியாயமா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான். அவனை நம்பி நான் நிறைய விஷயம் இன்வெஸ்ட் பண்ணதுல எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. அவனாலதான் இப்போ இந்த நஷ்டத்துக்கு நான் ஆளாயிருக்கேன். இவ்வளோ நாளா இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாம உள்ளுக்குள்ளே பூட்டி வச்சிருந்தேன். உங்ககிட்ட சொல்ல வேண்டாமேன்னுட்டு நினைச்சேன். சொன்னா நீங்க எல்லாரும் வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு வேற வழியே இல்ல, சொல்லிதான் ஆகணுன்ற நிலைமையில சொன்னேன்.
அப்பா, இவ்வளோ நடந்திருக்கு, எங்ககிட்ட ஒன்று கூட சொல்லலையேப்பா. நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா. எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களேன்னு நாங்களும் அசால்ட்டா இருந்துட்டோம். ஏங்க, காசு இல்லாம கஷ்டப்பட்டிருக்கீங்க. நண்பன் செய்த துரோகத்தை நினைச்சு நீங்க இப்படி வருத்தப்பட்டிருக்கீங்க. இவ்வளோ நடந்ததை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேங்க. ஏன் நான் உங்களுக்கு ஆதரவா இருக்க மாட்டேன்னுட்டு நினைச்சிட்டீங்களா? அவ்வளோதானா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னுட்டு சாவித்திரி அழ ஆரம்பிச்சாங்க. சாவித்திரியை பார்த்ததும் வெண்ணிலா ஹாசினி கூட அழக வந்தது. அவங்கள பார்த்த ராமையா,
ஐயோ, நீங்க எல்லாம் தெரிஞ்சா இப்படி அழுவீங்கன்னு தான் நான் இவ்வளோ நாள் சொல்லாமே இருந்தேன். அதுக்காக தான் மூடி மறைச்சேன். ஆனா பாருங்க, நான் நினைச்ச மாதிரியே இன்னைக்கு நீங்க தெரிஞ்சதும் அழறீங்க. இதுக்காக தான் நான் சொல்லாம இருந்தேன். இப்ப சொல்லிட்டேனே.
ஏன்பா உங்களுக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும், அப்படிப்பட்ட என்கிட்ட கூட நீங்க சொல்லலைல?
அதுதானம்மா அப்பாவோட கடமை. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் குழந்தைங்க கிட்ட காட்ட மாட்டோம். எங்களுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சுப்போம். எங்க குழந்தைங்களோட சந்தோஷம் தானம்மா எங்களுக்கு முக்கியம். ஒரு அப்பாவா என் கடமைய நான் கரெக்டா தானே பண்ணிருக்கேன். நீங்க சந்தோஷப்படணும், சந்தோஷமா எந்த குறையும் இல்லாம இருக்கணும். அதுதாம்மா எனக்கு வேணும்
அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்களும் அவங்க அப்பா கிட்ட போய் ஓன்னு அழ ஆரம்பிச்சாங்க. பொண்ணுங்க அழறத பார்த்து சாவித்திரிக்கு கூட பயங்கரமா அழுக வந்தது. அப்பா, என் பர்த்டே பத்தி கவலைப்படாதீங்கப்பா, நான் ஏதோ கேட்க மாட்டேன் அப்படின்னுட்டு பொண்ணுங்க சமாதானப்படுத்தினாங்க அப்பாவை. அதுக்கப்புறம் ரெண்டு பொண்ணுங்களும் கிளம்பி காலேஜுக்கு போயிட்டாங்க. சாவித்திரி அம்மா வீட்டு வேலையில பிஸியா இருந்தாங்க. ராமையாவும் அவர் ஃப்ரெண்டை தேடி இங்க அங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தாரு. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்த ராமையாக்கு நெஞ்சு வலி வந்தது. வீட்டிலே விழுந்துட்டாரு. உடனே 3 பேரும் சேர்ந்து வந்து ஓன்னு அழுதாங்க அவரை பார்த்து. என்னங்க, நீங்க இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துல இருப்பீங்கன்னு நான் நினைக்கலங்க. கடவுளே, என் கணவரை காப்பாத்து கடவுளே. அப்பா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாமா? அக்கா, யாரையாவது நான் கூட்டிட்டு வரட்டுமா?
வேண்டாம்மா வேண்டாம். நான் போக போறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. வியாபாரத்துல நஷ்டம், அதுக்கப்புறம் என் நண்பனோட துரோகத்தை என்னால தாங்க முடியல. நீங்க கேட்டதை எல்லாம் என்னால செய்ய முடியலையேன்னு வருத்தமா இருக்கு.
அம்மாவை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. நல்லா இருங்கம்மா ரெண்டு பேரும். என்ன நினைச்சு வருத்தப்படக்கூடாது என்னைக்கும். நீங்க ஜாக்கிரதையா இருங்கம்மா.
அப்பா, என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இந்த நேரத்துல எதுக்குப்பா இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க இல்லைன்னா நாங்களும் இருக்க மாட்டோம். அப்பா, அப்பா, என்னங்க எங்களை விட்டுட்டு போறீங்களா?
அம்மா ஹாசினி, வெண்ணிலா, உங்க அம்மாவை அழாம பத்திரமா ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. அவளுக்கு நம்ம தான் உலகமே. அவளை பாத்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. இந்தாங்க, உங்களுக்காக நான் ஒண்ணு வச்சிருக்கேன். இந்த லெட்டர் எடுத்துக்கோங்க
அப்படின்னு ராமையா அவர் பாக்கெட்ல இருந்த ஒரு லெட்டர் எடுத்து சாவித்திரி கிட்ட கொடுத்தாரு.
சாவித்ரி, பிள்ளைங்களுக்காக என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு எப்பயும் கேட்பல, பெருசா செஞ்சிருக்கேன் ரெண்டு பேருக்கும். வெண்ணிலா, ஹாசினி, உங்க கல்யாணத்தை பார்க்காமயே நான் போறேன். எங்க இருந்தாலும் அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். எப்பயும் நான் உங்க கூடவே தாமா இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்
அப்படி சொல்லிட்டு ராமையா கண்ணை மூடிட்டாரு. ஓன்னு ஒப்பாரி வச்சாங்க சாவித்ரி. ஹாசினி வெண்ணிலா மட்டும் அவங்க அப்பாவை தட்டி தட்டி எழுப்பி பார்த்தாங்க. அவர் இறந்து போயிட்டாரு. அவரோட இறப்பை தாங்க முடியாம இருந்தாங்க 3 பேரும். அடுத்த நாள் காலையில எல்லாமே முடிஞ்சுது. 3 பேரும் நடந்ததை நினைச்சு அழுதுட்டு இருந்தாங்க. சாவித்ரிக்கு அப்பதான் ராமையா கொடுத்த லெட்டர் ஞாபகம் வந்தது. அதை எடுத்து படிக்கணும்னு நினைச்சாங்க சாவித்ரி. அப்ப அவங்க, ஆமாடி வெண்ணிலா, ஹாசினி, இதுல எழுதியிருக்கத எனக்கு படிக்க புரியல. நீங்க 2 பேரும் இதுல என்ன எழுதிருக்குன்னு படிங்க. வெண்ணிலா அவங்க அம்மா கிட்ட இருந்து அந்த லெட்டர் எடுத்து படிச்சா. அதுல ஒரு வீட்டோட அட்ரஸ் இருந்தது. இந்த மாதிரி அட்ரஸ் பத்தி உங்க அப்பா என்கிட்ட எதுவும் சொன்னது இல்லையேமா. அப்பா இதுல ஏதோ அட்ரஸ் பத்தி சொல்லிருக்காருன்னா இங்க ஏதோ இருக்குன்னு தானமா அர்த்தம். ஒரு தடவை போய் பார்க்கலாம். ஆமாக்கா, நம்ம போய் பார்க்கலாம். அம்மா, ஒரு தடவை போலாமா? ஆ சரி, வாங்க போலாம். அப்படி 3 பேரும் சேர்ந்து ராமையா கொடுத்திருந்த அட்ரஸ் கிட்ட போனாங்க. பார்த்தா அது ஒரு வீடு. அதுல சாவித்திரி இல்லம்னு எழுதியிருந்தது. அங்க ஒருத்தர் இருந்தாரு. இவங்கள பார்த்ததும் இவரு அவங்களுக்கு நமஸ்காரம் சொன்னாரு.
வணக்கம்மா, ஐயாவோட இறப்புக்கு நான் வந்திருந்தேன். நீங்க ரொம்ப அழுதுட்டு இருந்தீங்க. அதான் என்னால உங்ககிட்ட அப்ப எதுவும் பேச முடியல.
இந்த அட்ரஸ் அப்பா தான் கொடுத்தாரு. இது யாரோட வீடு?
இது உங்களோட வீடுதாம்மா. உங்களுக்காக தான் ஐயா பார்த்து பார்த்து கட்டினாரு. இருங்க, நான் திறந்து விடுறேன், போய் பாருங்க
அப்படின்னு அவர் அந்த வீட்டு கதவை திறந்து விட்டாரு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தாங்க 3 பேரும். நல்லா பெரிய வீடு. ஆளாளுக்கு ஒரு பெட்ரூம் வேற இருந்தது. வெண்ணிலா அவளோட ரூம்குள்ள போனா. ஹாசினி அவ ரூம்குள்ள போனா. பார்த்தா வெண்ணிலாக்கு அவளோட ரூம்ல அழகான ஒரு தங்க பாத்ரூமை ரெடி பண்ணி கொடுத்திருந்தாரு அவங்க அப்பா. ஹாசினிக்கு அவளோட ரூம்ல வெள்ளி பாத்ரூமை ரெடி பண்ணி கொடுத்திருந்தாரு அவங்க அப்பா. 2 பேருக்கும் சந்தோஷம் தாங்கல. உடனே அவங்க அம்மா கிட்ட வந்தாங்க. அம்மா, என் ரூமை பாத்தீங்களா?
அம்மா, ஏன் ரூம்ல பாத்தீங்களா? ஆ, பார்த்த பார்த்த. அவர் தான் சொன்னார்ல, நான் இல்லைனாலும் உங்களுக்கு நல்லது தான் நான் செய்வேன்னு. அப்பா உங்களுக்காக தான் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிருக்காரு. சாவித்ரி, ஹாசினி, வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போது வாட்ச்மேன் அங்க வந்தாரு. ஒரு பெரிய சாக்கு மூட்டையை எடுத்துட்டு வந்தாரு. அதுல ஒரு லெட்டரையும் வச்சிருந்தாரு அந்த வாட்ச்மேன். என்னப்பா மூட்டை இது? இதை யாரு கொடுக்க சொன்னா?
அது இந்த மூட்டையை ஒருத்தர் கொடுக்க சொன்னாரு. இதுல இருக்க லெட்டரையும் படிக்க சொன்னாருமா.
அப்படின்னு அந்த வாட்ச்மேன் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. வெண்ணிலா அந்த லெட்டரை படிச்சா. நான் என்னோட நண்பனுக்கு துரோகம் பண்ணிட்டேன். அவன்கிட்ட இருந்த காசு திருடிட்டு நான் ஓடிட்டு போயிட்டேன். இப்போ என் முகத்தை காட்டி மன்னிப்பு கேட்க முடியாத அளவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன். நான் எடுத்துட்டு போன காசை இதில் வச்சிருக்கேன். என்னை மன்னிச்சு இந்த காசை எடுத்துக்கோங்க அப்படின்னு வெண்ணிலா அந்த லெட்டரை படிக்கும் போது சாவித்ரி ஓன்னு அழுதாங்க. ஹாசினியும் அழுதா. சாவித்திரியை ரெண்டு பொண்ணுங்களும் சமாதானப்படுத்தினாங்க. அம்மா அழாதீங்கம்மா, அப்பா அவர் இல்லைனாலும் நீங்க அழக்கூடாது, உங்களை அழாம பார்த்துக்கணும்னு எங்ககிட்ட சொல்லியிருக்காருல்லம்மா, நாங்க பார்த்துப்போம்மா, அவர் இல்லைனாலும் நமக்கு எல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னுட்டு மூணு பேரும் அவங்க அப்பாவை நினைச்சு அவர் அவங்களுக்கு செஞ்சதை நினைச்சு ரொம்பவும் பெருமைப்பட்டாங்க. வெண்ணிலா அவளோட தங்க பாத்ரூமை நினைச்சு சந்தோஷப்பட்டா. ஹாசினி அவளோட வெள்ளி பாத்ரூமை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. இப்படி அப்பா நமக்காக செஞ்சிருக்காங்களே நினைச்சு ரொம்ப ரொம்ப நன்றியோட இருந்தாங்க அவங்க அப்பாக்கு. மூணு பேரும் சேர்ந்து ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க அப்பா பேர்ல நிறைய நல்ல காரியங்களை செஞ்சாங்க. இவங்களும் நல்லா இருந்தாங்க. அது ராத்திரி 12 மணி. அழகான சந்திரன் அதோட ஒளியை வீசிக்கிட்டே இருந்தது. ஹாஸ்டல் மாடியில பரபரப்பா நடந்துட்டு இருந்தா ஹரிதா. இன்னைக்கு எப்படியோ ஓட்டிட்டோம், ஆனா நாளைக்கு என்ன பண்ண போறோம் அப்படி அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அக்கா அமிர்தா அங்க வந்தா. என்னாச்சு ஹரிதா, ராத்திரி தூங்காம யோசிச்சு நடந்துகிட்டு இருக்க? அக்கா, இவ்வளோ நாள் நான் சாஃப்ட்வேர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நல்லா சம்பளம் வந்தது, அம்மா அப்பாவுக்கு காசெல்லாம் அனுப்பி வச்சேன். இப்போ அந்த வேலை போயிடுச்சுக்கா. அம்மா அப்பா நான் அனுப்புகிற காசில் தான் கடன் எல்லாம் அடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் என்ன பண்ண போறேன்னே எனக்கு புரியல. அடுத்த வேலை வர வரைக்கும் என்ன பண்ண போகிறோம்? ஹரிதா, அதான் என்னோட சேலரி வருதுல்ல, என் சார் கிட்ட கொஞ்சம் அட்வான்ஸாக பணம் கேட்குறேன். ரெண்டு பேர் சேலரியும் சேர்த்து அம்மா அப்பாவுக்கு அனுப்பலாம். அவங்க கண்டிப்பாக கடனை அடைப்பாங்க. அக்கா, ஏற்கனவே உனக்கு கம்மி சேலரி, அதுவே ஹாஸ்டல் ஃபீஸ்க்கும் மேக்கப்புக்குமே போதாது. வேற ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நீ மேக்கப்க்கு எதுவும் செலவு பண்ணாமல் இரு ஹரிதா. ஆஹா, அப்புறம் கண்ணாடியில் என் முகத்தை நானே பார்க்கறதுக்கு பயந்துருவேன். ஐயோ ஆமால, அந்த விஷயத்தையே நான் மறந்து போயிட்டேன் ஹரிதா. என்ன இருந்தாலும் நீ கண்டிப்பாக மேக்கப் போட்டு தானே ஆகணும். கண்டிப்பாக இன்னொரு ஒரு வேலையை சீக்கிரமாக தேடிக்கோ. ஏன்னா ஊரில் இருக்க அம்மா அப்பாவுக்கு காசை அனுப்பியே ஆகணும். அதுக்காக தான் இந்த ராத்திரி தூங்காமல் நடந்து நடந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு சாஃப்ட்வேர் வேலை கிடைக்கிற வரைக்கும் என் ஆஃபீஸில் வேலை செய்றியா?
ஐயோ, உனக்கும் உன் கால் சென்டர் ஜாபுக்கும் ஒரு பெரிய கும்பிடு. நான் உன்னையே அந்த வேலையிலேருந்து வேலை வேலைக்கு எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். என்ன வேற கூப்பிடுறியா நீனு? வேண்டாம்ப்பா சாமி. நான் என்ன உன்னை பர்மனெண்ட்டாவா செய்ய சொல்கிறேன்? உனக்கு சாஃப்ட்வேர் வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்கே வேலை செய்யலாம்ல. நான் வேலைக்கே போக வேண்டாம்னு நினச்சிட்டு இருக்கேன்க்கா. வேலைக்கு போக மாட்டியா? அப்போ என்ன மாமியார் வீட்டில் உட்காந்து சமையலா செய்ய போற நீனு? அக்கா அது இல்லைக்கா, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். நல்லா ஜோக் அடிக்கிற ஹரிதா, ஆனால் எனக்கு தான் சிரிப்பு வர மாட்டேங்குது. எனக்கு இதெல்லாம் புரியல. அக்கா நான் ஒன்றும் ஜோக்கெல்லாம் சொல்லலை. ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு எந்திரிச்சு எக் ஆம்லெட் விற்கலான் இருக்கேன். அது சரி, இப்போ கூட சிரிப்பு தான் வருது. ஆனால் ஆஹா, எது சொன்னாலும் நம்பாத. நாளைக்கு காலையில் எந்திரிச்சு என் கூட சாஃப்ட்வேர் காலனிக்கு வா. அங்கே போய் உனக்கு எல்லாத்தையும் காட்டி புரிய வைக்கிறேன். இப்போ சொன்னா நீ நம்ப போகிறதில்ல, ஒழுங்காக நேரில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோ. அப்பயாவது என் மேலே நம்பிக்கை வருதான்னு பார்க்கலாங்க்கா. உன்னை நம்ப வைக்கிறதுக்குள்ள. சரி சரி, இப்போ போய் தூங்கிட்டு நாளைக்கு காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கலாம். அதெல்லாம் தெரியாது, இப்போவே கன்ஃபார்மாக சொல்லு. இல்லைன்னா நிறைய டவுட்ஸ் உனக்கு தான் வரும். அம்மா தாயே, நாளைக்கு உன் கூட அந்த சாஃப்ட்வேர் காலனிக்கு வரேன். அப்படி 2 பேரும் பேசி முடிச்சுட்டு அவங்க ரூமுக்கு போனாங்க. ஹரிதா 3 மணிக்கு அலாரம் வச்சா. அக்கா நான் 3 மணிக்கு அலாரம் வச்சிருக்கேன். அலாரம் அடித்த உடனே எந்திரிச்சிடணும். ரெடி ஆகி என்னோட ஓல்ட் சாஃப்ட்வேர் ஆஃபீஸ் கிட்ட போக போகிறோம். ம் சரி ஹரிதா, குட் நைட். அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் தூங்கிட்டாங்க. ராத்திரி ஆச்சு. அப்படியே நேரம் போச்சு. 3 மணி ஆச்சு. அலாரம் அடிச்சுது. ஹரிதா எந்திரிச்சு அமிர்தாவையும் எழுப்புனா. 2 பேரும் ரெடியாகி பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போனாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆட்டோ இருந்தது. அதில் ஏறி ஹரிதாவோட பழைய சாஃப்ட்வேர் கம்பெனி இருந்த இடத்துல 2 பேரும் இறங்குனாங்க. ஆட்டோக்காரனுக்கு காசு கொடுத்தோன்னா அவனும் அங்கேருந்து போயிட்டான். அக்கா இப்போ என் கூட முன்னாடி நடந்து வா. அப்படி அக்காவும் தங்கச்சியும் ஒரு கடைக்கு போனாங்க. பார்த்தா அது ஒரு பிரியாணி கடை. காலையில் 4 மணிக்கு எல்லாரும் பிரியாணியை கட்டு கட்டுன்னு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து ஷாக் ஆனா அமிர்தா. அப்போ ஹரிதா அவகிட்ட இப்படி சொன்னா, அக்கா என்ன ஷாக் ஆயிட்டியா? பாத்தியா 4 மணிக்கு பிரியாணி சாப்பிட்றவங்களா இருக்காங்க. அப்பனா 4 மணிக்கு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்களா இல்லையா? ஆமாம் ஹரிதா, நானே ஷாக் ஆயிட்டேன். கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அக்கா அப்பனா காலையில் 4 மணிக்கு நம்மளும் பிரெட் ஆம்லெட் பண்ணலாம்க்கா. ஆ பண்ணிடலாம் பண்ணிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் பிரியாணி சாப்பிடலாம் வாயே. அடடடடா, பிரியாணியை பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துருச்சா? அப்போனா நம்ம பிரெட் ஆம்லெட் பார்த்தோன்னே எல்லாருக்கும் சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு நீ சூப்பராக பண்ணி தரணும். அவ்வளோதானே ஹரிதா, ருசியான எக் ஆம்லெட்டை நான் தயாரித்து தரேன் உனக்கு. என் ஆஃபீஸில் நான் பண்ணுற எக் ஆம்லெட்டை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி சரி ஓகே. அப்படி அமிர்தாவை கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா ஹரிதா. அதுக்கு அமிர்தா, ஆ நல்லா சரி, நான் பண்ணுற எக் ஆம்லெட்டை சாப்பிட்டுட்டு உன் கடைக்கு எவ்வளோ கஸ்டமர் வராங்கன்னு பாரு. அதுக்கப்புறம் நம்ம ரிச் ஏரியாவுக்கு மாறுவோம். சரி சரி, டென்ஷன் ஆகாத. முதல்ல நம்ம நம்ம ஊருக்கு கிளம்பி இப்போ போகலாம். அங்கே இங்கன்னு கடன் வாங்காமல் தயாக்கர் கிட்டேயே கடன் வாங்கிட்டு வரலாம். அந்த காசுல எங்கள் கடையை ஓப்பன் பண்ணலாம்க்கா. அதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அப்படியே அந்த சிக்கன் பிரியாணியும் சாப்பிட்டுட்டு போகலாமே அப்படின்னு அமிர்தா சொன்னதுக்கு அப்புறமா ஹரிதா அமிர்தாவை கடைக்கு கூட்டிகிட்டு போனா. அக்காவும் தங்கச்சியும் நல்ல ருசியான சிக்கன் பிரியாணியை ஃபுல்லாக கட்டு கட்டுன்னு கட்டுனாங்க. அந்த நாள் அதுக்கப்புறம் வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கோழி கத்துச்சு, விடிஞ்சுது. காலையில் பார்த்தா சுஜாதா அம்மா வரகு அடுப்பில் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சந்திரையா பால் வாங்கிட்டு வந்தாரு.
பால் வாங்கிட்டு வந்துட்டேன், டீ போட்டு கொடு.
ஆ அதெல்லாம் டீ எல்லாம் போட்டு தரேன். சரி, நேத்தி தயாகர் ஐயா உங்ககிட்ட கல்யாண விஷயமா பேசினாரே, அதை பற்றி யோசிச்சிங்களா இல்லையா?
சுஜாதா, தயாகர் ஐயா சொன்ன சம்பந்தம் எல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனா அதுக்கு நம்ம பொண்ணுங்க ஒத்துக்கணுமே.
ஏங்க, ஏதாவது ஒன்று சொல்லி நீங்கள் தான் உங்கள் பொண்ணுங்களை ஒத்துக்க வைக்கணும். பொண்ணுங்க என்னைக்கு அம்மா பேச்ச கேட்டிருக்காங்க? எல்லாம் அப்பா செல்லம் தானே
அப்படின்னு சொல்றியா? சரி சுஜாதா, நீ சொன்ன மாதிரியே பொண்ணுங்க வந்ததும் அவங்க கிட்ட தயாகரோட பையனை பத்தி பேசுற. அமிர்தா மட்டும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டானா தயாகர் பையனுடைய அவளுக்கு கல்யாணம் நடக்கும். நம்ம கண் முன்னாடியே நம்ம அமிர்தா மகாராணி மாதிரி வாழ்வா. அதுதானே நமக்கு வேணும்
அப்படின்னு சந்திரையா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பொண்ணுங்களை பார்த்ததும் அப்பாக்கும் அம்மாக்கும் அவ்வளோ சந்தோஷம். அவங்கள நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டீங்களாமா? சரி, ரெண்டு பேரும் போய் உள்ளே உட்காருங்க, சுட சுட டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வா சுஜாதா. வாங்க பொண்ணுங்களா, வீட்டுல போய் உட்காரலாம்.
அப்படி சந்திரையா அவங்களோட ரெண்டு பொண்ணுங்களையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மேதையில் உட்கார வச்சு எல்லா கதைகளையும் சொல்லிட்டு இருந்தாரு. விஷயத்த சொன்னாரு. அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது சுஜாதா டீ எடுத்துட்டு வந்தாங்க. அப்பா, இப்போ அந்த தயாகரோட பையன் வீட்டில் தானே இருப்பாரு?
ஏமா கேக்குற?
அப்பா, நானும் ஹரிதாவும் சிட்டியில் ஒரு சின்ன பிரெட் ஆம்லெட் கடை ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கு கொஞ்சம் காசு வேணும், அதான் அவர்கிட்ட கேட்கலாமேன்னு இருக்கோம்ப்பா.
இங்க பாருங்கம்மா, இப்ப அந்த பிரெட் ஆம்லெட் கடை பத்திலாம் நினைக்கிறத விட்டுடுங்க. தயாகரோட பையன் சுதாகர் இருக்கார்ல, அவருக்கு நம்ம அமிர்தாவை பொண்ணு கேட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம நல்ல சொந்தக்காரங்களா மாறிடுவோம். அப்புறம் கடனும் இல்ல, எதுவும் இல்ல
அப்படின்னு அவர் சொன்னதும் அக்காவும் தங்கச்சியும் அதிர்ச்சியாகி பார்த்தாங்க. ஹரிதா யோசிச்சுக்கிட்டே இருந்தா. நான் அது சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், எப்படியும் எனக்கு நல்ல லைஃப் தான் அமையும். அக்கா அந்த அளவுக்கு படிக்கவும் இல்லை. அப்பா சொல்கிற மாதிரி சுதாகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளுக்கு தானே நல்லது, அவ நல்ல வாழ்க்கை வாழ்வா. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே சந்திரையா வீட்டுக்கு சுதாகரும் தயாகரும் வந்தாங்க. சந்திரையா அவங்கள உட்கார வச்சாரு. அப்போ தயாகர்,
என்ன சந்திரையா, என் பையனை கல்யாணம் பண்ணிக்க ஹரிதா ஓகே சொல்லிட்டாளா
அப்படின்னு தயாகர் கேட்டதும் எல்லாரும் ஷாக் ஆகி பார்த்தாங்க. சுதாகர் மட்டும் ஹரிதாவை பார்த்து ஜொல்லு விட்டுக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறமா சந்திரையா தயாகர் கிட்ட,
ஐயா, என் பெரிய பொண்ணு அமிர்தாவ. அங்கிள் அங்கிள், அமிர்தா இல்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாம் ஹரிதாவ. எனக்கு ஹரிதா தான் வேணும்.
நான் யோசிச்சு பதில் சொல்கிறேன் அப்படின்னுட்டு சொன்னோன்னே சுதாகரும் தயாகரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அக்காவும் தங்கச்சியும் விஷயத்த அம்மா கிட்ட சொன்னாங்க. அம்மா அவங்க கையில் இருந்த தங்க நகைகளை அவங்க ரெண்டு பேர்கிட்ட கொடுத்தோன்னே அதை அடகு கடையில் அடகு வச்சு பணம் வாங்கி அடுத்த நாளே சிட்டிக்கு போய் ஒரு நல்ல இடமா பார்த்து எக் ஆம்லெட் பிஸ்னஸை ஆரம்பித்தாங்க. அமிர்தா எக் ஆம்லெட் போட்டா. அதை கொண்டு போய் எல்லார்கிட்டேயும் கொடுத்தா ஹரிதா. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. அவங்க எக் ஆம்லெட் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா நல்ல லாபத்தை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தது. ஹரிதா, நீ ஒன்று கவனிச்சியா? என்னக்கா அது? எக் ஆம்லெட் சாப்பிட்டுட்டு டீக்காக வேற கடைக்கு போகிறாங்க. ஆமாக்கா. அதை பார்த்தோன்னே எனக்கு இப்படி தான் தோணுச்சு ஹரிதா, நம்மளே டீ கடை ஓப்பன் பண்ணால் என்ன, பக்கத்தில் இல்லை இதே கடையில் நம்ம கிட்டே எக் ஆம்லெட் சாப்பிட்டுட்டு நம்ம கடையிலே டீயும் குடிப்பாங்க. நல்ல ஐடியாக்கா. அதுக்கப்புறமா அவங்க பிளான் பண்ண மாதிரியே எக் ஆம்லெட்க்கு பக்கத்து கடையிலே டீ கடையை ஓப்பன் பண்ணாங்க. அஞ்சலி ஆம்லெட் கடையை நல்லா பார்த்துக்கிட்டா. ஹரிதா என்னவோ அந்த டீ கடையை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா. நல்ல லாபம் வரவும் அந்த காசை எடுத்துக்கிட்டு தயாகர் வீட்டுக்கு போனாங்க. தயாகர் அங்கிள், உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். ஒரு நாளைக்கு உங்கள் பையன் சிட்டிக்கு வந்து நாங்கள் வாங்கின கடனை பார்த்து எங்களை எகத்தாளமாக பேசினாரு. அதனால பலார்னு அரைஞ்சேன். என்னை பழி வாங்க தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இந்தாங்க இந்த காசு உங்களுது. எங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எல்லா கடனையும் அடைச்சிட்டோம். ஆமாம் தயாகர் அங்கிள், எல்லா பணத்தையும் கொடுத்துட்டோம். எந்த கடனும் பாக்கி இல்லைன்றத ஒரு பேப்பரில் எழுதி அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு சைன் வாங்கிக்கோங்க. சாட்சி கழுத்தா உங்கள் பையனே கையெழுத்து போட சொல்லுங்க அப்படின்னு அமிர்தாவும் ஹரிதாவும் சொன்னதுக்கு அப்புறமா தயாகர் ஒரு பேப்பரில் அவங்க சொன்ன மாதிரியே எழுதி ரெண்டு பேரும் சைன் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அக்காவும் தங்கச்சியும் பிரெட் ஆம்லெட் கடை, டீ கடை, ஆம்லெட் கடைன்னு பிஸியாக சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தாங்க.